தான் பலவற்றை சாதித்து விட்டதாக பலர் என்னை புகழ்ந்தாலும் அவையெல்லாம் உண்மையில்லை என கூறியுள்ள ஐஜேகே நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர், எல்லாம் நடைபெற்றதற்கு காரணம் அது நடைபெற்றது என்பதுதான் எனவும் தனது முயற்சி எதுவும் அவற்றில் இருப்பதாக தான் கருதவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வேந்தரும் ஐஜேகே நிறுவனமான டாக்டர் பாரிவேந்தரின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா எஸ் ஆர் எம் தமிழ் பேராயம் மற்றும் பாரிவேந்தர் தமிழ் மன்றம் சார்பில் சேவை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற பெயரில் முப்பெரும் விழாவாகவும் எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தின் குடும்ப விழாவாகவும் மூன்று நாட்கள் கொண்டாடப்பட்டது. விழாவின் நிறைவு நாளான இன்று ஏற்புரையாற்றிய டாக்டர் பாரிவேந்தர் தனக்கு ஒரு சுயநலம் இருப்பதாகவும் அது தன்னால் வேலை செய்யாமல் ஒரு நாளும் இருக்க முடியாது என்பதுதான் எனவும் தெரிவித்தார்.
முதல்ல பேசியவரெல்லாம் பேசினார்கள், இதை செய்து விட்டார், அதை செய்துவிட்டார். உண்மை அதுவே இல்லை. What has happened, everything has happened, it's just because of it happened. அவ்வளோதான். என்னுடைய முயற்சி அதில் எதுவும் இருப்பதாக நான் கருதவில்லை. ஆனால் எனக்கு ஒரு அதிகபட்சமான ஒரு அக்கறை இருக்கிறது, சுயநலம் இருக்கிறது. என்ன சுயநலம் என்றால், எனக்கு வேலை இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு எவன் ஒருத்தன் பணக்காரன், எவன் ஒருத்தன் ஏழைன்னு கேட்டிங்கன்னா, காலை எழுந்தவுடன் எனக்கு இந்த வேலை இருக்கிறது, அந்த வேலை இருக்கிறது, ஆகவே எனக்கு இந்த வேலையை செய்ய வேண்டுமே என்று அக்கறையோடு இருக்கிற வாய்ப்பு கிடைத்தால், அதாவது வேலை வேணும் வேலை வேணும், இல்லைன்னா அவனுக்கு அன்றைக்கு அந்த நாளை கழிப்பது என்பது மிக கடினம். ஆக என்னுடைய பசியை தீர்த்து கொள்வதற்காக நான் இந்த வேலையை வேலை என்று சொல்ல மாட்டேன், சுமை என்றும் சொல்ல மாட்டேன், மகிழ்கிற ஒரு நிலை. பெரும்பாலும் எனக்கு ஃபிசிக்கலான வேலை ஒன்றும் இல்லை. உதவியாளர்கள் மற்றவரோடு பேசுகிறது எனக்கு ஒன்றும் பெருசாக இது கிடையாது. ஆகவே எனக்கு அந்த வேலை பசி என்று ஒன்று இருக்கிறது. செய்கிற ஒவ்வொரு வேலையும் கடமைக்காக செய்வதில்லை, கவலையோடும் செய்வதில்லை. ஆகவே நம்ம வந்து செய்கிறது அத்தனையும் எனக்கு வேலை வேணும், அது சுயநலம். இது ஒரு முந்நூறு குடிசைகள் இருந்த ஒரு வில கிராமம் இன்றைக்கி மிகப்பெரிய முனிசிபாலிட்டியாக ஆகியிருக்கிறது. அத்தனை பேருக்கு வருவாய் தேடி கொடுத்துருக்கிறோம். அதனால் என்னுடைய வேலை பசிக்காகத்தான் இதை செய்கிறோம். அது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் செய்வது மகிழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம்.